ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தின் முன்பகுதியை நான் வாசிக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். இயேசு மலை பிரசங்கத்தில் அதன் தொடர்ச்சியில் இதை பார்க்கும் பொழுது நிறைய காரியங்களை சொல்லியிருக்கலாம். அதில் இந்த ஒரு காரியத்தை பார்க்கும் பொழுது உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், அவர்களை நேசியுங்கள் என்று சொல்லுகிறார். Is it possible? இது முடியுமா? சத்துருக்களை நேசிக்கக்கூடிய ஒரு இருதயத்தை ஆண்டவர் கொடுத்தால் தான் முடியும். நம்முடைய மாம்ச பிரகாரமா அல்லது உலக பிரகாரமா இருந்தால் அது முடியவே முடியாது. ஆனால் ஆண்டவர் சுபாவங்களை மாற்றுகிறவர். இருதயத்தின் காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றும் பொழுது, அவர் உள்ளே வரும் பொழுது நிச்சயமாக சத்துருக்களை நேசிக்க முடியும். வேதத்திலே 2 ராஜாக்களின் புஸ்தகத்திலே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. சீரிய படைத்தலைவன் நாகமான். அவனுக்கு எல்லாவித நன்மைகள் இருந்தாலும் அவனுக்கு ஒரு குஷ்டரோகம் என்கிற வியாதி இருந்தது. உயர்ந்த பதவி, பேர், புகழ் எல்லாம் இருக்கிறது. அந்த காரியம் அவர்களுடைய உள்ளத்தை துக்கப்படுத்துகிறது. விசேஷமாக அவருடைய மனைவியும் அதிகமாக அந்த காரியம் துக்கப்படுத்துகிறது. அப்போ அவன் வீட்டில் ஒரு சிறு பெண் இருக்கிறாள். யார்? ஒரு எபிரேய பெண். அவளை சிறை பிடித்து கொண்டு வந்து வீட்டுக்கு வேலைக்காரியா வைத்திருக்கிற ஒரு சிறிய பிள்ளை. அந்த பிள்ளை என்ன நினைச்சிருக்க, எங்க அம்மா அப்பாவிட்டெல்லாம் இவர் பிடிச்சிட்டு வந்துட்டாரு, எங்க தேசத்துல நிறைய டேமேஜ் பண்ணி எல்லாரையும் அடிமையா கொண்டு வந்திருக்கிறாரு, அதனால இவருக்கு குஷ்டரோகம் நல்லதுதான் சொல்லவே இல்லை. எஜமானுடைய மனைவி அந்த எஜமாட்டி துக்கமா இருக்கும்போது போய், ஏன் நீங்க துக்கமா இருக்கிறீங்க? இப்ப நம்முடைய எஜமானுடைய எஜமானுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, ஒன்னும் கவலைப்படாதுங்க, எங்க தேசத்துக்கு போனாங்கன்னா அங்க ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவர்கிட்ட போனா சுகமாயிரும்னு சொல்லி பாருங்கள், சுகமாக்குவதற்கு அது மாறுவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உண்மையிலே சத்துருவாகி அந்த நாகமான நேசித்ததினால்தான் இந்த காரியத்தை சொல்ல முடிந்தது. இல்லாவிட்டால் என்ன, என்னை சிறைப்பிடித்து எனக்கு இப்படி பண்ணினா உனக்கு இது சீக்கிரம் ஒரு முடிவு வரும் என்று எப்போ கதை முடியும்னு காத்திருப்பாங்க. ஆனா அந்த சிறு பெண்ணுக்கு அப்படிப்பட்ட ஒரு இருதயம் இல்லையே. நாகமான் போகிறான். அந்த சம்பவம் முடிவு சொல்லுகிறது. அவன் குஷ்டரோகம் நீங்கி சந்தோஷமாய் திரும்பி தன் தேசத்துக்கு வருகிறான். எவ்வளவு பெரிய ஆச்சரியம். நாம் ஒருவேளை அநேக காரியங்கள் நன்கு அறிந்தும் கூட சத்துருக்களை நேசிக்கிறோமா, அவர்களை சிநேகிக்கிறோமா, அவர்களுக்கு நன்மை செய்கிறோமா என்று கேட்டா நம்ம நன்மை செய்ய மாட்டோம், நேசிக்க மாட்டோம், நாங்கள் எங்க பாட்டுக்கு ஒதுங்கி போயிருந்தோன்ற ஒரு புதிய ஒரு பதிலை சொல்லுவோம். அப்படி அல்ல, அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இதை தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறபடி அப்படிப்பட்ட ஒரு சுபாவத்தை கர்த்தர் நம்மில் வெளிப்படுத்த விரும்புகிறார். 2 காட்டுவாசி இனங்களுக்கு இடையே சண்டை நடந்தது. சண்டையில ஒரு டீம் தோத்துருச்சுது, ஒரு டீம் ஜெயிச்சிருச்சு. அவங்களுடைய கொள்கை என்றால் தோற்றவர்கள் எல்லாம் ஜெயித்தவர்களுக்கு அடிமையாய் போய்விட வேண்டும். அப்பொழுது அந்த காட்டுவாசி அந்த இனத்தின் தலைவன் கொல்லப்பட்டதுனால அந்த ஜனங்கள் எல்லாம் அடிமையாய் கொண்டு போக போய்விட்டார். அவனுக்கு ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு ஒரே துக்கம், அப்பா இது பண்ணிட்டாங்களா, அப்பாவுடைய இது எல்லாம் போயிட்டு அழுதுகிட்டே இருக்கிறான்.
அவனுக்கு தெரியும் யார் அப்பாவை கொன்னதுன்னு தெரியும், எந்த கூட்டங்கிறது நல்லாவே தெரியும். ஆனாலும் என்ன பண்ண, அப்படியே அடிமையாகியாச்சு முழு கூட்டமும். ஆனாலும் மனசு கேட்காம அழுதுகிட்டு ஒரு நாள் என்ன பண்ண, அந்த வீட்டில் நல்லா உயர்ந்த அப்பாவுடைய ட்ரெஸ் எடுத்துட்டு நேரா அப்பாவை கொன்ற அந்த இன்னொரு எதிர்கூட்டத்தின் தலைவன்கிட்ட போய் நிற்கிறான். இவன் கொஞ்சம் ஏதோ ஒரு பேக்கு தூக்கிட்டு போய் நின்னுனா, எதுக்கு இவன் வந்திருக்கிறான், இவனுடைய அப்பாவை நம்ம இது பண்ணிட்டு இவன் நமக்கு எதிரியா தானே மாறுவான் அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கும் போது அந்த சின்ன பையன் அழுதுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு கேட்டான், எங்கள் அப்பா கொன்னுட்டீங்க, பழி வாங்குறதுக்கோ கேள்வி கேட்க வரல, எங்கள் அப்பாவை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல, அப்பா ஞாபகமாகவே வருது, அதனால இந்த ட்ரெஸ் எங்கள் அப்பாக்குள்ளது காஸ்ட்லி ட்ரெஸ் இருக்குது, நீங்கள் போட்டுட்டீங்கன்னா எனக்கு உங்களை பார்க்கும்போது என் அப்பா மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தலைவனுடைய கண் கலங்கிருச்சு தான். சார், இந்த சின்ன பிள்ளைக்கு எவ்வளோ ஏக்கம் அப்பா மேலன்னு சொல்லிட்டு அந்த நேரத்திலே அவன் என்ன பண்ணான், எதிரியா பார்க்கல, சத்ருவா பார்க்கல, இந்த பையனும் அந்த தலைவன் அப்பா கொண்டுட்டாங்கன்னு பார்க்கல, நீ இன்னிலிருந்து என் மகனாவேன்னு சொல்லி அணைத்து கொண்டு சேர்த்து கொண்டானா. அவனுடைய சுபாவமும் மாறிடுச்சுதான். ஆண்டவர் எவ்வளவு அழகாய் சுபாவங்களை மாற்றுகிறார். இன்னைக்கு ஆட்டிடியூடுங்கிறாங்க, கேரக்டருங்கிறாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட சுபாவங்களில் மாற்றத்தை பார்க்க முடியாத ஒரு காலகட்டத்துக்குள்ள வந்துட்டோம். நம்முடைய இறுதி இன்னைக்கு எப்படி இருக்குது? யார் மேலேயா கசப்பு வச்சுட்டு இருக்கீங்களா, வெறிய வச்சுட்டு இருக்கீங்களா, பழி வாங்க துடிச்சிட்டு இருக்கீங்கன்னா அது ஆண்டவருடைய பார்வையில சரி கிடையாது. வேதத்தின்படி சரியான ஸ்பிரிட்டும் கிடையாது. இன்னைக்கு நாம் நேசிக்க கற்றுக்கொள்ளுவோம், எல்லோருமே நேசிப்போம். ஆண்டவர் நிச்சயமா அதற்கான பிரதிபலன் நமக்கு கொடுப்பாரு. வாய்ப்பு கிடைக்கும் போது சத்துருக்களுக்கு நன்மை செய்ய தவற வேண்டாம். அதே காரியத்தை பார்த்து கர்த்தர் நமக்கு இரட்டிப்பான நன்மைகளை கொடுத்து நடத்துவார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. ஆனா அநேக நேரத்துல எங்களுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் இல்லாமல் பழி வாங்க துடிக்கிறோம். சத்துருக்கள் எல்லாம் அழிந்து விட்டால் நன்றாக இருக்கும் என்று ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்களை எடுத்து போட்டுவிட்டு இந்த நாட்கள் அப்பா சத்துருக்களை சிநேகிக்கக்கூடிய உம்மை விரோதமாய் குத்தினவர்கள், சிலுவையில ஒப்பு கொடுத்தவர் எல்லாருக்கும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் சொல்லி அவர்களை நேசித்தத இந்த சிலுவையில் அந்த அன்பை காண்பிச்சதை நினைக்கும் பொழுது உண்மையிலே உம்மால் முடிந்தது, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் அவ்விதமாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற அந்த கிருபை இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். ஒரு விஷயம், இந்த நாளிலிருந்தப்பா வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சத்துருக்களுக்கு நாங்கள் நன்மை செய்கிறவர்களாய் மாற்றுங்க. என்னுடைய வழி உமக்கு பிரியமாய் மாறட்டும். சத்துருக்களும் எங்களோடு கூட ஒப்புரவாகி சமாதானமாய் வாழக்கூடிய பாக்கியத்தை நீர் ஏற்படுத்துவீரே. அப்படியே செய்வதற்காக நன்றி தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிற நாள் முழுவதும் உம்முடைய கரம் இருக்கட்டும். ஒவ்வொரு பிள்ளையுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். சமூகம் முன் செல்லட்டும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். சத்துருக்களை சிநேகிக்கும் போதே நிச்சயமாகவே கர்த்தர் அதை பார்த்து நமக்கு நன்மை கொடுப்பார். நாமும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.